வணக்கம். செல்வகுமாரின் செப்டம்பர் 9க்கு மேல் அக்டோபர் 15 வரை இடைப்பட்ட கால வானிலை ஆய்வறிக்கை 2025 ஆகஸ்ட் 31 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு சென்னை மணலி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் 25 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. அதே நேரத்தில் விஜிபியில் 0, தூறல் கூட இல்லை. தாம்பரத்திற்கு மேற்கே, திருவான்மியூருக்கு வடக்கே, படிப்படியாக வடக்கே செல்ல செல்ல குறிப்பாக மணலியை மையமாக வைத்து 27 சென்டிமீட்டர் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. இப்படித்தான் குறிப்பிட்ட இடங்களில் குவித்தது மழை, குவிக்கும் மழை. அதாவது கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி வழியாக நுழையக்கூடிய தெற்கு காற்று நிகழ்வு வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்து கொண்டிருந்த காரணத்தினாலே புதுச்சேரி, விழுப்புரம் வழியாக நுழைந்த காற்று, செங்கல்பட்டு மாவட்ட கடலோர வழியாக நுழைந்த காற்று குளிர்வித்து எதிர்த்து தேக்கி வெப்ப நீராவியை தடுத்து தொடர்ந்து ஒரே இடத்துல கொட்டி இருக்கிறது சில மணி நேரங்களாக. இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் தான் வரக்கூடிய மழை காலங்களிலே வரக்கூடிய செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரியில இருக்கும். அதன் அடிப்படையில் செப்டம்பர் 9க்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு, அதாவது 6, 7 தேதிகளிலே தென்சீன கடலில் உருவாகி 8, 9 தேதிகளில் வங்கக்கடலுக்கு வந்து 10, 11 தேதிகளிலே ஆந்திர பிரதேச கரையோரம் நெருங்கி 12, 13, 14, 15 தேதிகளிலே ஆந்திர பிரதேச கரையோரத்தில் தீவிரமடைந்து அதற்கு முன்பே வங்கக்கடலில் இலங்கை வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சி உருவாக வெப்பசலன இடிமழை பொழிவை ஏற்கனவே 10ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே தொடக்க ஆந்திர பிரதேச நிகழ்வோட இணைந்த ஒரு வளிமண்டல சுழற்சி அமைய வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றையும் கடலிலிருந்து ஏற்றக்கூடிய வெப்ப நீராவியையும் மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியையும் குளிர்விக்கும் விதமாக தென் மாநிலங்கள் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதற்கு முன்பு 1, 2 தேதிகளில் ஆந்திர பிரதேச கரைக்கு வரும் நிகழ்வு ஒன்று வடக்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிராவிற்கு வடக்கே குஜராத் பகுதியை 4ஆம் தேதி சென்று நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதற்கு அடுத்த நிகழ்வு காற்று சுழற்சி 8, 9, 10, 11, 12 தேதிகளில் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் இலங்கைக்கு மேலே. அதுக்கு அடுத்தபடியாக வருவதுதான் ஆந்திர பிரதேச நிகழ்வு 12ஆம் தேதி தீவிரமடையும். 15ஆம் தேதி வரை நீடித்து 22ஆம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், 12 முதல் 22 வரை ஒன்று, 22 முதல் 30ஆம் தேதி செப்டம்பர் 30 வரை அடுத்த இரண்டாவதாக ஒரு நிகழ்வு, அக்டோபர் 1 அக்டோபர் 14 வரை ஒரு நிகழ்வு உறுதியாக இரண்டு நிகழ்விற்கும் வாய்ப்பு இருக்கு. அதில் அக்டோபர் மாதத்தின் முற்பகுதியில் வரக்கூடிய ஒரு நிகழ்வு வலுவான நிகழ்வு, அதாவது ஒரு புயலோ ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக இருக்கலாம். இந்த மாதம் வரக்கூடிய ரெண்டு நிகழ்வு, ஒன்று தாழ்வு பகுதி அல்லது தீவிர தாழ்வு பகுதி, ஒன்று மண்டலமாக இருக்கலாம். ஆக மூன்று வலுவான நிகழ்வு தாழ்வு பகுதிக்கு மேலே, அதாவது வெல் மார்க் லோ பிரஷர், இன்னொன்று டிப்ரெஷன், இன்னொன்று சைக்ளோன். அக்டோபர் 15 தேதிக்குள்ள மூன்று வலுவான நிகழ்வுகள் இருக்கிறது என்பதில் மாற்றமில்லை. இவை ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி வழியாக ஒன்று, அடுத்ததாக வரக்கூடியது 22ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடியது மத்திய ஆந்திர பிரதேசம், அடுத்ததாக வரக்கூடியது தெற்கு ஆந்திர பிரதேசம். ஆக மூன்று நிகழ்வுகள் விசாகப்பட்டினம் அருகே அமைந்தால் கூட, மசூலிப்பட்டினம் விசாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதியில் அமைந்தால் கூட, வடமேற்கு வெப்ப நீராவி தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியாக வந்து வங்கக்கடலோரம் வந்து இறங்கித்தான் காற்று பயணிக்கும். அந்த அளவிற்கு ஒரு வானிலை அமைப்பை செட்டிங்கை ஏற்படுத்தும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே எதிர்பார்த்திராத அளவிற்கு மழைப்பொழிவு நேற்றைக்கு 27 சென்டிமீட்டர் மணலில் பொழிந்திருக்கிற நிலையில எதிர்பார்க்கவே மாட்டீங்க. வானிலை மாதிரிகள் காட்டாது, வானிலை மாதிரிகள் சொல்லாது. நிகழ்வுகளை பெய்வதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு ரேடாரில் பார்க்கலாம், அல்லது நிகழ்வுகளின் அமைப்பை வந்து மாற்றி மாற்றி கொண்டே இருப்பார்கள். மாதிரிகள் எல்லாமே மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். மாதிரிகளில் உறுதித்தன்மை இருக்காது, ஒரு நிலைத்த ஒரு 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 கணிப்பு இருக்காது. அந்த அளவிற்கு தான் வானிலை அமைப்பு மாதிரிகள்லாம் இருக்கும் இந்த ஆண்டு. கண்டிப்பாக பாருங்க, இது வரைக்கும் செப்டம்பர் 10 தேதிக்கு மேல வரக்கூடிய ஒரு நிகழ்வுல நான் கற்பனையாக கற்பனை வரைபடமாக இணைத்திருந்தால் கூட அதுக்கு தெற்கே தான் இன்னும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஆகவே நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தில் அமைந்தாலும் இரு காற்று இணைவு தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகள் வரைக்கும் நன்றாக அமைந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் தாக்கம் கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் தென்கோடி பகுதிகள், இலங்கை வரைக்கும் இருக்கும். ஆகவே நல்ல மழைப்பொழிவு செப்டம்பர் 10க்கு மேல் அக்டோபர் 15 வரை இருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. வரக்கூடிய 12லிருந்து 22ஆம் தேதி அது 14, 15, 16, 17 தேதியை மையமாக வைத்து அந்த நிகழ்வு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே வடகடலோரம், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவு பெறும். மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். தற்பொழுது மேட்டூர் இறங்குமுகத்து போயிட்டு இருக்கு. இருந்தாலும் தற்பொழுது கர்நாடகாவில் கடந்த 2 நாளாக மழை பெஞ்சுது. இன்றிலிருந்து ஒரு 2 நாள் இருக்கு. இவையெல்லாம் கொஞ்சம் தண்ணீரை கொடுக்கிறது. இருந்தாலும் முழு கொள்ளளவை எட்டுவதற்கு வாய்ப்பில்லை. இறங்குமுகத்துக்கு சொல்லும் திறப்பை விட வரத்தை விட கூடுதல் திறப்பு இருக்கிற காரணத்தினால இறங்குமுகத்துக்கு தான் இருக்கும். திறப்புக்கேற்ற வரத்து இருந்தால் சமமாக இருக்கும். ஆனால் திறப்பை விட வரத்தை விட திறப்பு கூடுதலாக இருக்கிற காரணத்தினால் இறங்குமுகத்துக்கு செல்லும். இந்த இறங்குமுகம் என்பது வரக்கூடிய 10ஆம் தேதி வரை இருக்கும். இடையில நீர்வரத்து இருந்தாலும் திறப்பு அதிகமாக இருக்கிறது. கடைமடை வரை தண்ணீர் சென்று கொண்டிருக்கிற காரணத்தினாலே கண்டிப்பாக வரக்கூடிய 10ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு ஒரு 4 நாள் கொட்டி திருத்துறோம் கர்நாடகா, கேரளாவில். அதுக்கு அடுத்த நிகழ்வு மாத இறுதியில் ஒரு 4 நாள். அடுத்தது அக்டோபர் முதல் வாரத்தில் ஒரு 5-6 நாளுக்கு நிறைய மழை இருக்கு. ஆக மொத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாதத்தில் ஒரு 10-15 நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு வலுத்த மழைப்பொழிவை கொடுப்போம் என்பதில் மாற்றமில்லை. அதே போல தமிழ்நாட்டில் காற்று பகுதி, கணவாய் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் செப்டம்பர் அக்டோபரில், அதாவது செப்டம்பர் பிற்பகுதி அக்டோபர் முற்பகுதியில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய செட்டிங் செட்டாக இருக்கிறது என்பதில் மாற்றமில்லை. நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இதுதான் வானிலை அறிக்கை என்று நினைத்து கொண்டு விவசாய பணியை செய்து கொண்டிருக்காதீர்கள். வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் துல்லியம் அறிந்து பணி செய்திட வேண்டும். அறுவடை வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் அறுவடைக்கு நீங்கள் திட்டமிடுதலுக்கு வானிலை அப்டேட்ஸ் அறிந்திருப்பதும் வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருப்பதும் கட்டாயம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். மழை தூறல் விழுந்ததும் நீங்கள் வானிலை அறிக்கையை பார்த்து திட்டமிடுதல் என்பது உங்களுக்கு அது பயனளிக்காது என்பதை விட நஷ்டம் அளிக்கும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைதல் காலத்தின் கட்டாயம் என்பதை உணர வேண்டும். நன்றி.